ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம சுடர் இருக்கா இல்லையா, அவள் யார் என்ன அப்படின்ற உண்மை எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. இப்போ எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேணுகான்ற பேரில் இவ ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருந்தா இல்லையா, இவளுக்கு சரியான ஆப்பு வைக்கணும் அப்படின்றதுக்காக மல்லி இருந்துக்கிட்டு இந்த சுடரை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனையும் போலீஸ் கமிஷனருக்கு அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த போலீஸ் கமிஷனர் வந்து நம்ம கதிரேசனுடைய டீப்பஸ்ட்டு டியரஸ்ட்டு ஃப்ரெண்டு அப்படின்றது இந்த சுடருக்கு இப்போதைக்கு தெரியாது. ஏன்னா இவர் பெரிய புள்ளியாக இருக்கார், இவருக்கு பெரிய பெரிய பொலிட்டீஷியன் சப்போர்ட்டு, பெரிய பெரிய போலீஸ் சப்போர்ட்டு இதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இவளுக்கு தெரியாது போல. அதனால தான் இப்போ வசமாக மாட்டிக்கிட்டா. இவ திருடணும்னு நினச்சி வந்தது தப்பு இல்லை, ஆனால் யார் வீட்டுக்கு வந்தா அப்படின்றத பெரிய தப்பு. இவ்வளோ நாளாக கதிரேசன் பொண்ணு பொண்ணுன்னு சொல்லிட்டு உயிரை விட்டுட்டு இருந்தார். ஆனால் இனிமே அவளுக்கு அந்த பாசம் அப்படின்றது கிடைக்க போகிறதில்ல. ஏன்னா அவள் பண்ண ஃப்ராடு தனம், அவள் யார், அவள் எப்படிப்பட்ட ஆளுன்ற எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு இல்லையா. இனிமே யாருமே அவளை நம்ப போகிறதில்ல, நம்பவும் மாட்டாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவளை யார் இங்கேருந்து காப்பாற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யாருமே இப்போதைக்கு இல்லை. அதுதாங்க உண்மை. ஏன்னா இவளுடைய குற்றம் எல்லாமே வெளியே வரப்போகுது. இப்போ எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் ரெக்கார்டில் ஏற்கனவே இந்த சுடர் மேலே ஏகப்பட்ட கேஸ் இருக்குது. ஒரு ஐம்பது நூறுன்னு கூட சொல்லாங்க. ஐம்பது நூறு இல்லைன்னா கூட ஒரு நாற்பது கேசஸாவது இருக்கும். அங்கங்கே இவ திருடினது, ஏமாத்துறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட்டில் இவ பேர் முதல்ல இருக்கிறதுனால இந்த சுடரை தேடுற இதில் வந்து அவங்க ரொம்பவே தீவிரமாக இருந்தாங்க. அப்போதான் மல்லியோட உதவியால் இந்த சுடர் இங்கே இருக்கா அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வருது. அதுக்கப்புறமா இந்த பொண்ணு பார்க்கறது உங்கள் பொண்ணு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு அனுப்ப, அதுக்கப்புறமா போலீஸ் ரெக்கார்டில் பார்க்குறப்ப தான் தெரிய வருது, ரேணுகா உண்மையிலேயே இறந்துட்டாங்க, நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சுட்டீங்க சார், இவ வந்து சுடர், இவ ஏகப்பட்ட திருட்டு வேலை பண்ணி எங்ககிட்ட மாட்ட வேண்டியவ, ஆனால் கடைசி வரையும் எங்களுக்கு டீ கொடுத்து ஏமாத்திட்டே இருந்தா, இன்றைக்கி தான் உங்கள் வீட்டில் இருக்கா அப்படின்றது விஷயமே எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அதுக்காக நாங்கள் வந்து பொய்யெல்லாம் சொல்ல சார், வேணா உங்களுக்கு ஆதாரத்தோடு நிரூபிக்கிறேன், நீங்கள் வேணால் ஆஃபீஸ்க்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கமிஷனர் ஃபோனை வச்சுட்டு அவங்க அமைதியாகிறாங்க. அதுக்கப்புறம் அது வந்து உண்மையாக தான் இருக்குமா அப்படின்றது தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அதுக்காக கதிரேசன் வந்துக்கிட்டு கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போகிறாரு. அங்கே எல்லா ரெக்கார்ட்ஸையும் எடுத்து பார்த்தா ரேணுகா மாதிரியே இருக்கிற சுடர் இவ தான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிய வந்துடுது. அதுக்கப்புறமா அப்போ என் பொண்ணு என்னானா அப்படின்றதுக்கப்புறம் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தா ரேணுகா இறந்து போனது உறுதியாயிடுச்சு. அவள் இறந்து இன்னையோட அஞ்சு வருஷம் ஆகுது. அது தெரிஞ்சும் ஏன்னா இவர் எப்போ பார்த்தாலும் ரேணுகா ரேணுகான்னு பைத்தியமாக இருக்காருன்னா அந்த அளவுக்கு அவங்க பொண்ணு மேலே உயிர். அதனால தான் இவ்வளோ நாளாக ரேணுகா ரேணுகான்னு உயிரை விட்டுட்டு இருந்தார். இனிமேலும் அந்த சுடரை வந்து விட்டு வச்சா எத்தனை பேர் வாழ்க்கையை அழிக்குவான்னு தெரியாது. அதுவும் இல்லாமல் அவள் எத்தனை பேரோட இது வந்து சந்தோஷத்தை கெடுத்திருக்கா அப்படின்றது இப்போ அப்பட்டமாக தெரிஞ்சிச்சு. இதுக்கு மேலே இவளுக்கு நம்ம சலுகை கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இவளை கையும் களவுமா பிடிக்கணும்னு சொல்லிட்டு மல்லிகிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. அப்பா எனக்கு இந்த விஷயம் ஏற்கனவே தெரியும், ஆனால் நான் வந்து இப்போ உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பாக நீங்கள் தான் நம்பியிருக்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த ரேணுகா மேலே, ரேணுகா எல்லாம் அந்த சுடர் மேலே அளவு கடந்த பாசம் வச்சுருந்தீங்க, அவளை பொண்ணாவே நினச்சிங்க. அதனால் நான் சொல்லியிருந்தாலும் நீங்கள் அதை நம்பியிருக்க மாட்டீங்க. நான் என் வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறதுக்காக உங்கள் பொண்ணை உங்ககிட்ட வந்து பிரிக்கிறேன்னு தான் நீங்கள் நினச்சிருப்பீங்க. அந்த ஒரே காரணத்துக்காக தான் நான் இவ்வளோ நாளாக வாயவே திறக்காம இருந்தேன். ஆனால் எப்போ அவள் ஃப்ராடு அப்படின்றது தெரிய வந்துச்சோ, இதுக்கு மேலே உண்மையை மறைக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்றது எனக்கு புரிஞ்சிச்சு. அதனால தான் உங்ககிட்ட உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேனே தவிர மற்றபடி உங்கள் பொண்ணை உங்ககிட்ட பிரிக்கணும் அப்படின்ற எண்ணம் எனக்கு கிடையாதுப்பா. நீங்கள் இதுக்கு மேலே என்னை நம்பலைன்னா கண்டிப்பாக நான் எதுவும் சொல்ல விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு மல்லி சொன்னதும் எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சுமா, போலீஸ் கமிஷனர் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, இப்போ அவளை கையும் களவுமா பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நகை பணம் எல்லாமே அந்த ரூமில் வச்சுடுங்க. அவங்க அதை ஒரு வேளை எடுத்துட்டாங்கன்னா அவங்க உண்மையான ரேணுகா அப்ச்சி அவங்க உண்மையான சுடர் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்க அந்த பண ஆசைக்கெல்லாம் நகை இதுக்கெல்லாம் ஆசைப்படாதவங்க உங்கள் பொண்ணு ரேணுகா அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அந்த பணத்தை எடுக்கிறப்ப போலீஸ்காரங்களை வர வச்சு பணம் நகை எல்லாத்தையுமே பார்த்த உடனே வாயை பொளந்து ஆ நின்று பார்த்துட்டு இருந்தாலே அந்த சுடர். அதனால் அவளை கையும் களவுமா பிடிச்சி போலீஸ்கிட்ட கொடுத்துட்றாங்க. இதுக்கு மேலே நீ யாரையும் ஏமாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவளை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி அவளுக்கு எதிரான ஆதாரம் எல்லாத்தையும் அவங்க வந்து க கொடுத்ததுக்கப்புறமா அடா பாவிங்களா என்னை எப்படா பிடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ யோசிச்சுட்டு இருக்க அதுக்கு தான் சொல்கிறது கர்மா அப்படின்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் ரகு வந்துட்டு நின்று பேசிகிட்டு இருக்காரு. நான் என்னவா நீ ஏமாத்த பார்க்குற, நான் சொல்கிற மாதிரி சொத்து பத்து எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு வந்தீங்கன்னா ஆளுக்கு பாதியாக பிரித்து வச்சு ஏதோ ஒரு ஐம்பது வருஷமோ இருபது வருஷமோ வச்சு சாப்பிட்டு வந்துக்கலாம். ஆனால் நீ இங்கேயே செட்டில் ஆகணும் என்ன ஏமாத்தணும்னு நினச்சல, அதனால தான் உனக்கு இந்த கதி அப்படின்னு சொல்லிட்டு அவன் இப்போ தான் மைண்ட் வாய்ஸில் நினைக்கிறது இவளுக்கு நல்லாவே நல்லா தெளிவாக கேட்குது. அதுக்கு தான் சொல்கிறது ஊரா மூட்டை இதை வந்து ஒப்பு இல்லாமல் இருந்தாலும் நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேயே செட்டில் ஆகிட்டா அதுக்கப்புறம் அனுபவிக்கிறது எல்லாத்தையும் கடைசி வரை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.